தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உருவாக்கும் தேவன். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கும் வாக்குறுதியாகும். யோசுவா கர்த்தரால் அழைக்கப்பட்டவர். மோசேக்கு பிறகு அவர் இருந்த இடத்தில் யோசுவாவை இருக்கச் செய்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும் பொறுப்பை கொடுத்து, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். யோசுவாவுக்கு கொடுத்த பாதுகாப்பும் வாக்குறுதியும் தேவனுக்குள் தேவனோடு சேர்ந்து அவர் சித்தம் செய்யும் நமக்கும் சுதந்திரித்து கொள்ள முடிகிறது. பவுல் கூறுகிறார், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதியாய் இருப்பவன் யார்? இதை விசுவாசிக்கிற நம்முடைய வாழ்வில் உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். தேவன் தம்முடன் இருக்கும்போது எதிரிகள் இருந்தாலும் நாம் வெற்றி பெறுவோம். ஆவியால் நடத்தப்படும் வாழ்க்கை தைரியத்தையும் அமைதியையும் தருகிறது. யாரும் எதிர்க்க முடியாத வாழ்க்கை என்பது அழைப்பையும் கிருபையையும் நம்பும் வாழ்க்கையாகும். பிரியரே, ஸ்தேவானுடைய வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஆரம்பத்தில் இந்த ஸ்தேவான் பந்தி விசாரிப்புக்காரராய் இருந்தார். ஆனால் அவரது ஜெப வாழ்வும் ஊழியத்திற்கு உதவி செய்வதிலும் பொறுப்புள்ளவராய் இருந்தார். எனவே அவர் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க யாராலும் கூடாமல் போயிற்று. அவரது முகம் தேவதூதரின் முகம் போல் இருந்தது. அவரது சாட்சியின் வாழ்வு ஒரு பவுலை உருவாக்க காரணமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் தேவன் சமூகத்திலே நம்மளை ஒப்பு கொடுத்து ஒருவரும் நம்மளை எதிர்த்து நிற்காதபடி தேவனுடைய பாதுகாப்புக்குள் காணப்பட நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமென்.